Hi friends, மதிய சாப்பாடு ரெடி. சோறு, சோத்துக்குள்ளே சிக்கன் பொரிச்சது, ஒரு சுண்டல், எலுமிச்சை பழம், கேரு, பாவக்காய் சம்பல், சிக்கன் கறி. சாப்பிட்டு குடிக்கிறதுக்கு புதினா, லெமூனு. பார்த்துக்கிடுங்க, சூப்பரான சாப்பாடு. என்னோடய சேனலை பிடிச்சது மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வியூவர்ஸ் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கிடுங்க, மத்தியான சாப்பாடு இவ்வளோ தான் இன்றைக்கு. சாப்பிட்டு வரேன், சரியா?